ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சுவையான சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் போட்டுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து இதை வந்து அப்படியே ஊற வைக்கலாம். ஸோ நான் வந்து சிக்கன் மசாலா வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த சிக்கனுடைய ஸ்மெல் வராத இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா ஊற வைக்கலாம். நல்லா ஊறட்டும். இது கூடவே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் போடாமல் விட்டுட்டேன். ஸோ 1 ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு 15 மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சிக்கனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிலை ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன். அதோடு பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு 3 தக்காளியை, பெரிய தக்காளி அது, அதை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அதோட மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். திரும்பவும் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்தது மிளகு சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா மிக்சியில் போட்டு நல்லா தண்ணியாக வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுமே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
இது கூடவே பார்த்திங்கன்னா சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரும், அதுக்காக தான். ஸோ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் தண்ணி அதையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். வாசனையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த மிளகு சீரகம் இதெல்லாம் வந்து நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வாசனை ரொம்ப தூக்கலாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தக்காளியை அரைச்சி வச்ச தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு, சீரகம் இது எல்லாமே சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம மூடி போட்டு மூடிடலாம். மஞ்சள் தூளும் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து மசாலாவில் சேர்த்துருக்கோம் சிக்கனில். ஸோ இதுலேயுமே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து அப்படியே வதக்கி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கி கொஞ்சம் ட்ரையாக வரட்டும். பாருங்க, நல்லா கொதிக்குது. நான் ஒரு தட்டை போட்டு மூடிட்டேன். மூடி ஒரு 2 மினிட்ஸுக்கு அப்புறம் நான் எடுத்து பார்க்குறேன். இங்கே பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூடவே வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கூடவே கரம் மசாலா அதையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சிக்கன் மசாலாலாம் நம்ம ஏற்கனவே வந்து சிக்கனில் போட்டிருக்கோம். ஸோ வந்து இதில் வெறும் மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மிளகாத்தூளுடைய அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இதை அப்படியே வந்து ஒரு 1 மினிட்டுக்கு விடலாம். 1 மினிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம மசாலாலாம் போட்டு ஊற வச்ச சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து இந்த மசாலாவுங்க எல்லாமே வந்து இந்த சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கிளறிட்டேன். இதை வந்து அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டு நல்லா வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எங்கள் ஃபேமிலியில் வந்து நிறைய பேருன்றதால நான் கொஞ்சம் தண்ணி வந்து கூடுதலாகவே ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு நல்லா திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது கிரேவி மாதிரி பண்ணணுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு நான் தண்ணிலாம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸுக்கு நல்லா இதை கொதிக்க விடணும். இடையில இடையில வந்து நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்பவே மணமான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம இட்லிக்கெலாம் இட்லி தோசை இதுக்கெலாம் தொட்டுட்டு சாப்பிட்டாலே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வந்து கூடவே இன்னும் கொஞ்சம் உப்பும் வந்து ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு. நல்லா கொதிக்குது பாருங்கள். இதில் வேணும்னா நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் தேங்காய்லாம் அரைக்கலை. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம், ஆப்ஷன் தான். நல்லா ஒரு 10 மினிட்ஸுக்கு கொதிக்கட்டும். இடையில இடையில வந்து நம்ம இது மாதிரி திறந்து பார்த்து கிளறி விட்டுடணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணலாம் வாங்க. நான் வந்து கொஞ்சமாக கையில் ஊற்றி டேஸ்ட்டு பண்ணுறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அந்த காரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இன்னும் கொஞ்சம் காரமே நல்லா தூக்கலாக இருந்தது. உப்பு அளவுலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.